அமெரிக்காவிடமிருந்து மேலும் சலுகைகளை பெற பேச்சுவார்த்தை. அமெரிக்காவிடமிருந்து மேலும் சலுகைகளை பெறுவதற்கு தொடர்ந்தும் பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்படும் என ஜனாதிபதி -அனுர குமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஏற்றுமதியாளர்களுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்ட பேச்சுவார்த்தைகளின் விளைவாக இலங்கைக்கு விதிக்கப்பட்ட நாற்பத்தி நான்கு சதவீத தீர்வை வரி முப்பது சதவீதமாக குறைக்கப்பட்டதாக ஜனாதிபதி கூறியுள்ளார். மக்களுக்கு சிறந்த வாழ்க்கை தரத்தை பெற்றுக் கொடுக்க கூட்டாக செயற்பட வேண்டும். யாரும் தனித்தனியாக செயற்பட முடியாது. நாட்டை பொருளாதார ரீதியாக முன்னோக்கி கொண்டு செல்வதற்கும் மக்களுக்கு சிறந்த வாழ்க்கை தரத்தை பெற்றுக் கொடுப்பதற்கும் அரசியல் அதிகாரமும் அரசு அதிகாரிகளும் ஒரு கூட்டு பொறிமுறையின் அங்கமாக இருக்க வேண்டும் என்று ஜனாதிபதி -அனுர குமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். யாரும் தனித்தனியாக செயற்பட முடியாது என்று கூறிய ஜனாதிபதி மக்களுக்காக அரசாங்கத்தால் ஆரம்பிக்கப்பட்ட திட்டத்தை வெற்றி பெற செய்வதற்கு தங்களின் ஆதரவையும் கோரியுள்ளார். ஹம்பாந்தோட்டை மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நேற்று காலை நடைபெற்ற ஹம்பாந்தோட்டை மாவட்ட விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி -அனுர குமார திசாநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். மாவட்டத்தின் அபிவிருத்தி நடவடிக்கைகளில் எழுந்துள்ள பிரச்சினைகள் மற்றும் சவால்கள் குறித்து விரிவாக ஆராயப்பட்டதோடு விவசாயம், மீன்பிடி, சுகாதாரம், கல்வி, கிராமிய வீதி, காணி, நீர்ப்பாசனம் மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் திட்டத்தின் வெற்றி குறித்தும் ஆராயப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் அமைச்சுக்கள், திணைக்களங்கள் மற்றும் நிறுவன மட்டத்தில் ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகள், இதுவரை தொடங்கப்பட்ட திட்டங்களின் முன்னேற்றம் மற்றும் அந்த நிதியை பயன்படுத்தி இந்த ஆண்டு இறுதிக்குள் ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ள திட்டங்கள் குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. தென்மாகாண அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டுக்கு ஹம்பாந்தோட்டை மாவட்டத்துக்கு ஐநூற்றி எழுபத்தி நான்கு மில்லியன் நிதி ஒதுக்கியிருந்தாலும் அதில் இதுவரை இருபத்தி மூன்று மில்லியன் ரூபாய் மட்டுமே செலவிடப்பட்டுள்ளது எனவும் இது நான்கு வீத முன்னேற்றம் என இங்கு சுட்டிக்காட்டப்பட்டது. இதுகுறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்த ஜனாதிபதி இந்த ஆண்டு இறுதிக்குள் மக்களின் தேவைகளுக்காக தொடர்புடைய ஒதுக்கீடுகளை முறையாக செலவிட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். மகா மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான காணிகள் தொடர்பான சிக்கல்களை தீர்த்தல் உள்ளிட்ட காணி பிரச்சினைகள் குறித்தும் இங்கு ஆராயப்பட்டது. பல்வேறு அதிகார தரப்பினருக்கும் சட்டவிரோத பரிவர்த்தனைகளுக்கும் காணி வழங்குவதற்கு பதிலாக மிகவும் பொருத்தமான மக்களுக்கு பொருளாதார ரீதியாக நன்மை பயக்கும் நடவடிக்கைகளுக்கும் காணிகளை வழங்கும் கலாச்சாரம் நாட்டிற்கு தேவை என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் உள்ள பாடசாலை கட்டமைப்பு குறித்து முறையான மீளாய்வு ஒன்றை மேற்கொண்டு திட்டமொன்றை சமர்ப்பிக்குமாறும் ஜனாதிபதி அறிவுறுத்தினார். அனைத்து பிள்ளைகளும் சிறந்த கல்வியை பெறும், மனித வளங்களை நன்கு நிர்வகிக்கும் மற்றும் வளங்களை அதிக அதிகபட்சமாக பயன்படுத்தும் ஒரு திட்டமாக இது இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தினார். உணர்ச்சிகள் அல்லது உள்ளுணர்வுகளின் அடிப்படையில் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியாது என்பதை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, இதற்கான முறையான தரவு கட்டமைப்பு தேவை என்றும் தரவுகளை பகுப்பாய்வு செய்வதன் மூலம் அதன் அடிப்படையில் தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதிகாரிகள் பற்றாக்குறை உள்ளிட்ட அரசு நிறுவனங்களின் பிரச்சினைகள் குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. வீழ்ச்சியடைந்துள்ள அரச சேவையை வலுப்படுத்த அரசாங்க திட்டங்களை தயாரித்துள்ளதாகவும் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அரசு சேவைக்கு புதிதாக முப்பதாயிரம் பேரை சேர்க்க திட்டமிட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். பிரதேச செயலாளர்கள் உட்பட ஒவ்வொரு துறையிலும் பணியாற்றும் மக்களின் வசதிக்காக தேவையான வளங்களை வழங்குவதற்காக நிதியை எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்க எதிர்பார்ப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். ஆசிய நாடுகளில் சிறுவர்கள் பெண்களின் ஊட்டச்சத்து தேவைகள் குறித்து தெளிவூட்டல். அமெரிக்க கேட்ஸ் அறக்கட்டளையின் உலகளாவிய மேம்பாட்டுத் தலைவர் உள்ளிட்ட பிரதிநிதிகள் குழுவினருக்கும் பிரதமருக்கும் இடையேயான சந்திப்பு நேற்று பாராளுமன்றத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது கேட்ஸ் அறக்கட்டளையின் உலகளாவிய மேம்பாட்டுத் தலைவர் கலாநிதி கிறிஸ் எயாலஸ் இது தனது இலங்கைக்கான முதல் விஜயம் என்றும் பாராளுமன்றத்தில் இந்த முக்கிய கலந்துரையாடலில் பங்கேற்க அழைப்பு விடுத்ததையிட்டு மகிழ்ச்சி அடைவதாகவும் தெரிவித்துள்ளார். கலாநிதி எலாயஸ் மேலும் கூறுகையில், கேட்ஸ் அறக்கட்டளை இலங்கையுடன் ஒத்துழைக்க தயாராக உள்ளதாகவும் இந்நாட்டின் சிறுவர்களினதும் பெண்களினதும் ஊட்டச்சத்து தேவைகளை மேம்படுத்துதல், விவசாய துறையை மேம்படுத்துவதில் புதிய டிஜிட்டல் கருவிகளின் பயன்பாடு உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் தமது ஒத்துழைப்பை வழங்கக்கூடிய சாத்தியப்பாட்டை பற்றியும் தெளிவுபடுத்தினர். இதன்போது இலங்கை உள்ளிட்ட ஆசிய நாடுகளின் தாய்மார்களினதும் குழந்தைகளினதும் ஊட்டச்சத்தை ஊக்குவிப்பதன் மூலம் ஊட்டச்சத்து குறைபாட்டை நிவர்த்தி செய்வதிலும் அதன் மூலம் போசாக்கின்மையால் பாதிக்கப்பட்டவர்களை அதிலிருந்து மீட்டெடுக்க விசேட கவனத்துடன் மேற்கொள்ளும் முயற்சிகளை பாராட்டியதோடு பிராந்தியத்தில் டிஜிட்டல் தொழில்நுட்ப மேம்பாட்டை முன்னெடுப்பதில் அறக்கட்டளையின் பங்களிப்பு குறித்தும் கலந்துரையாடினார். சிறுவர்களின் ஊட்டச்சத்து தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக பாடசாலைகளில் மதிய உணவு வழங்குதல் தொடர்பாக அரசாங்க திட்டங்கள் குறித்து கேட்ஸ் அறக்கட்டளை பிரதிநிதிகளுக்கு தெளிவுபடுத்திய பிரதமர், இந்த நாட்டின் சிறுவர்களின் ஊட்டச்சத்து தேவைகளை பூர்த்தி செய்வதில் கேட்ஸ் அறக்கட்டளையினால் வழங்கக்கூடிய உச்சக்கட்ட ஆதரவை தாம் எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் நாட்டின் புதிய கல்வி முறையில் டிஜிட்டல் மாற்றத்தின் ஒரு பகுதியாக கற்பித்தல், கற்றல், மதிப்பீடு மற்றும் கல்வி நிர்வாகம் ஆகியவற்றின் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை ஒருங்கிணைப்பதற்கான பிரதமரின் செயலாளர் தலைமையில் நிறுவப்பட்டிருக்கும் டிஜிட்டல் கல்வி பணிக்குழுவின் செயற்பாடுகள் குறித்தும் பிரதமர் கேட்ஸ் அறக்கட்டளை பிரதிநிதிகளுக்கு எடுத்துரைத்தார். அத்தோடு டிஜிட்டல் கல்வி பணிக்குழுவின் செயற்பாடுகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆரம்பிக்கவிருக்கும் உத்தேச கல்வி சீர்திருத்தத்துக்கும் கேட்ஸ் அறக்கட்டளையின் ஆதரவையும் பங்களிப்பினையும் பெற்றுத் தருவதில் முக்கியத்துவத்தையும் பிரதமர் எடுத்துரைத்துள்ளார். இதன்போது கேட்ஸ் அறக்கட்டளையின் பிரதிநிதிகள் கல்வி சீர்திருத்தம் மற்றும் பணிக்குழுவின் செயற்பாடுகள் தொடர்பின் ஒத்துழைப்பினை வழங்கக்கூடிய தரப்புகளின் பங்களிப்பினை பெற்றுத் தருவதாக பிரதமருக்கு உறுதியளித்தனர். வவுனியாவில் போலீசார் துரத்தியதில் அப்பாவி தமிழர் பலி. சடலத்தை அகற்ற விடாமல் போராட்டத்தில் ஈடுபட்ட ஊர் மக்கள் கலவரமாகிய வவுனியா. வவுனியா கூமாங்குளம் பகுதியில் நேற்றிரவு போக்குவரத்து போலீசார் துரத்தி சென்றமையால் நபர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக பலியாகியுள்ளார். இதனால் கொதிப்படைந்த ஊர் மக்கள் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டமையால் அந்த பகுதியில் பெரும் அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், நேற்றிரவு பத்து மணியளவில் கூமாங்குளம் மதுபான விற்பனை நிலையம் அமைந்துள்ள வீதியில் இரண்டு மோட்டார் சைக்கிள்களில் போலீசார் வந்துள்ளனர். இதன்போது அவ்வீதியால் மோட்டார் சைக்கிளில் வந்து கொண்டிருந்த நபர் ஒருவரை துரை துரத்தி சென்றதுடன் அவரது வாகன சன்னத்தில் தடியொன்றினால் தடையினை ஏற்படுத்தியதாகவும் ஊர் மக்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் நிலை தடுமாறி கீழே விழுந்த குறித்த நபர் சம்பவ இடத்திலேயே மரணமடைந்துள்ளார். இதனை அவதானித்த இளைஞர்கள் மற்றும் ஊர் மக்கள் ஆத்திரமடைந்து போலீசாரின் இரண்டு மோட்டார் சைக்கிள்களையும் ஒரு வாகனத்தையும் சேதப்படுத்தினர். அடாவடியான இச்செயற்பாட்டுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என தெரிவித்ததுடன் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரை நீண்ட நேரமாக சிறைப்பிடித்து வைத்தனர். இதனால் குறித்த பகுதியில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. உயிரிழந்தவரின் சடலத்தை அகற்றுவதற்கு மறுப்பு தெரிவித்த இளைஞர்கள் நீதிபதி இங்கு வர வேண்டும், வந்த பின்னரே சடலத்தை அகற்ற அனுமதிப்போம் என தெரிவித்தனர். இதனால் போலீசாருக்கும் இளைஞர்களுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் இடம்பெற்றது. இளைஞர்களின் செயற்பாட்டினால் தடுமாறிய போலீசார் நிலைமையை கட்டுப்படுத்த முடியாமல் திணறினர். இந்த நிலையில் வவுனியா சிரேஷ்ட போலீஸ் போலீஸ் அத்தியட்சகர் சம்பவ இடத்துக்கு வருகை தந்ததுடன் இந்த மரணத்தை கொலை வழக்காக பதிவு செய்து அதனுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை விசாரிப்பதாக தெரிவித்ததுடன் சடலத்தை அகற்றுவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறும் தெரிவித்துள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பொதுமக்கள் போலீசார் மீது நம்பிக்கை இல்லை, நீதிபதி இங்கு வர வேண்டும் என விடாப்பிடியாக நின்றுள்ளனர். இதனால் குறித்த பகுதியில் கலவரம் ஒன்று ஏற்படுவதற்கான நிலைமை ஏற்பட்டிருந்தது.
இந்த நிலையில் திடீர் மரண விசாரணை அதிகாரி சம்பவ இடத்துக்கு வருகை தந்து மரணம் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்தார். இதனையடுத்து பொதுமக்களின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் சடலம் அந்த பகுதியிலிருந்து அகற்றப்பட்டு போலீசாரின் வாகனத்தில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இதற்கு எதிர்ப்பினை வெளியிட்ட பொதுமக்கள் போலீசாருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். உயிரிழந்தவர் கூமாங்குளம் பகுதியைச் சேர்ந்த ராமசாமி ஆந்தோனி பிள்ளை, வயது ஐம்பத்தி எட்டு என்று தெரிவிக்கப்படுகிறது. அவரது சடலத்துக்கு அருகில் போலீசார் ஒருவரின் பெயர் பொறிக்கப்பட்ட லட்சணை ஒன்றும் காணப்படுகிறது. குறித்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பெருமளவான போலீசார் குவிக்கப்பட்டதுடன் விசேட அதிரடிப்படையினர், கலகத்தடுப்பு போலீசாரும் களமிறக்கப்பட்டிருந்தனர். ஜனாதிபதிக்கு கோரிக்கை கடிதம் அனுப்பிய தமிழரசு கட்சி. செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சி ஜனாதிபதி -அனுர திசாநாயக்காவுக்கு நேற்று கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. உண்மையை கண்டறிவதற்கும் சர்வதேசத்துடன் ஒத்துழைத்து நீதியை நிலைநாட்டுவதற்கும் அடையாளமாக செம்மணி புதைகுழியை அரசாங்கம் கருத வேண்டும் என்று குறித்த கடிதத்தில் கோரப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் கருத்துரைத்த இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன், கிருசாந்தி குமாரசுவாமியின் வழக்கில் முதலாவது குற்றவாளியான சோமத ராஜபக்ச வழங்கியுள்ள வாக்குமூலத்துக்கு அமைய மீட்கப்பட்ட எண்புக்கூட்டு தொகுதிகளில் இரண்டு எண்புக்கூ எண்புக்கூட்டு தொகுதிகள் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த சந்தர்ப்பத்தில் பதினைந்து எண்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டதுடன் அவை பரிசோதனைகளுக்காக லஸ்கோ பல்கலைக்கழகத்துக்கு அனுப்பப்பட்ட போதிலும் அதன் பெறுபேறுகள் இதுவரையிலும் தெரியவரவில்லை என்று சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய வழக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றில் கிடப்பில் உள்ளது. இந்த நிலையில் அதனையும் தற்போது செம்மணி மனித புதைக்குழி தொடர்பில் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ள வழக்கையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்றும் தாம் ஜனாதிபதியிடம் கோரியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த கோரிக்கை உள்ளிட்ட மேலும் சில கோரிக்கைகளையும் தாம் ஜனாதிபதியிடம் முன்வைத்துள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். கொள்கலன் விடயத்தில் எனக்கு தொடர்பிருந்தால் நான் சிறை செல்ல தயார், பிமல் ரட்நாயக்க தெரிவிப்பு. சோதனைகளின்றி கொழும்பு துறைமுகத்திலிருந்து கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் தமக்கு தொடர்பு இருப்பதாக நிரூபிக்கப்பட்டால் தம்மை சிறையில் அடைக்க முடியும் என அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய அவர் இந்த சம்பவம் தொடர்பில் தொடர்புடையவர்கள் என்று சந்தேகிக்கப்படுவோர் தொடர்பில் காவல்துறையிடம் முறைப்பாடுகளை மேற்கொள்ள முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கொள்கலன்களை விடுவிப்பதற்கு தனக்கு அதிகாரமில்லை என்றும் எந்த கொள்கலனையும் விடுவிப்பதில் தமக்கு எந்த தொடர்பும் இல்லை எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். முன்னதாக இந்த கொள்கலன் விடுவிப்பு விடயத்தில் மேல்மாகாண ஆளுநரை தொடர்புபடுத்த எதிர்க்கட்சியினர் முயற்சித்தனர். அது இல்லாமல் போயுள்ள நிலையில் தம்முடன் அந்த குற்றச்சாட்டை இணைக்க எதிர்க்கட்சியினர் முயற்சிப்பதாக பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காப்போத்த உயர்தர பரீட்சைக்கான திகதி அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சை எதிர்வரும் நவம்பர் மாதம் பத்தாம் திகதி முதல் டிசம்பர் மாதம் ஐந்தாம் திகதி வரை இடம்பெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சை ஆணையாளர் நாயகம் ஏ கே எஸ் இந்திக குமாரி இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காப்போத்த சாதாரணதர பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நடைபெற உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க கையெழுத்து. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குமாறு கோரி மட்டக்களப்பில் இன்று கையெழுத்து போ வேட்டை இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு பேருந்து தரிப்பிடம் முன்பாக முன்னெடுக்கப்பட்ட இந்த நிகழ்வில் பயங்கரவாத தடை சட்டம் குறித்தும் மக்களுக்கு தெரிவூட்டப்பட்டது. ஒடுக்குமுறைகளுக்கு உட்பட்டு அகதிகளாக வாழ்கின்ற வாழ்க்கை இனிவரும் காலங்களிலும் வரக்கூடாது என்றும் தேசிய பிரச்சினைக்கான தீர்வும் இதன்போது வலியுறுத்தப்பட்டது. குறைந்த வருமானம் கொண்ட இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு. நாடளாவிய ரீதியில் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களைச் சேர்ந்த பதினெட்டு முதல் முப்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட ஐம்பதாயிரம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதற்கான உதவி திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கிராம மேம்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சுடன் இணைந்து சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தினால் இந்த உதவி திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஐந்து வருடங்களில் இரண்டு மில்லியன் குடும்பங்களுக்கு இந்த உதவி திட்டத்தை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி இந்த மாதம் பதினைந்தாம் திகதி முதல் இருபத்தி மூன்றாம் திகதி வரை நாட்டின் அனைத்து பிரதேச செயலகங்களிலும் இளைஞர்களுக்கான நேர்முக பரீட்சை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையை விரும்பும் இந்தியர்கள். இந்த மாதத்தின் முதல் எட்டு நாட்களில் இந்தியாவிலிருந்தே அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். அதன்படி பத்தாயிரத்து நூற்று ஐம்பத்தி மூன்று சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் பிரித்தானியாவிலிருந்து நான்காயிரத்து எண்ணூற்று அறுபது சுற்றுலா பயணிகளும் ஆஸ்திரேலியாவிலிருந்து மூவாயிரத்து முன்னூற்று பத்து சுற்றுலா பயணிகளும் வருகை தந்துள்ளனர். இதேவேளை இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் பன்னிரண்டு லட்சத்தி பதினாறாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி நான்கு சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக அந்த சபை குறிப்பிட்டுள்ளது.
ஒரு வருடத்திற்கு பன்னிரண்டாயிரம் மரணங்கள். நாட்டில் வருடம் ஒன்றுக்கு சுமார் பன்னிரண்டாயிரம் பேர் விபத்துக்களினால் உயிரிழப்பதாக மீண்டும் ஒரு முறை நினைவூட்டப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சின் தொற்றா நோய் பிரிவின் விபத்து தடுப்பு மற்றும் முகாமைத்துவ பிரிவின் தலைவர் வைத்தியர் சமித ஸ்ரீதுங்க இதனை தெரிவித்துள்ளார். விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் தேசிய விபத்து தடுப்பு வாரம் கடந்த ஏழாம் திகதியிலிருந்து நேற்று வரை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக சுகாதார அமைச்சில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். முதற்கட்ட அறிக்கையில் வெளிவந்த திடுக்கிடும் தகவல். கடந்த ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் திகதி அகமதாபாத்தில் இடம்பெற்ற விமான விபத்து குறித்து பதினைந்து பக்கங்கள் கொண்ட முதற்கட்ட அறிக்கை நேற்றைய தினம் வெளியானது. அதன்படி விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தின் கருப்பு பெட்டியிலிருந்து மீட்கப்பட்ட உரையாடல்களை வைத்து விசாரணை பணியகம் ஒரு அறிக்கையை தயார் செய்து வெளியிட்டுள்ளது. விமானம் புறப்பட்ட முப்பத்தி ரெண்டு நொடிகளில் இரண்டு இயந்திரங்களும் திடீரென பழுதானதே விபத்துக்கு காரணம் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானத்தின் இயந்திரங்களுக்கான எரிபொருள் விநியோகம் தடைப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. இதனால் விமானம் மேலெழும்ப முடியாமல் வீழ்ந்து நொறுங்கியுள்ளது. இதனிடையே அறிக்கையில் விமானம் புறப்பட்ட சில நொடிகளிலேயே இரண்டு விமானிகள் பேசிக்கொண்ட தகவல்கள் வெளியாகியுள்ளன. நீரில் மூழ்கி மூன்று சிறுவர்கள் பலி. இந்தியாவின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் மூன்று சிறுவர்கள் குளத்தில் குளிக்க சென்றபோது நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. பத்து வயதுக்குட்பட்ட மூன்று சிறுவர்களே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. குளத்தின் ஆழமான பகுதிக்கு குறித்த சிறுவர்கள் மூவரும் சென்றுள்ளனர்கள். மூவருக்கும் நீச்சல் தெரியாததால் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் குளத்தில் மூழ்கி உயிரிழந்த சிறுவர்களின் குடும்பத்திற்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளதுடன் மூன்று லட்சம் ரூபாய் பணமும் வழங்கியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ்எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.